தமிழ் பண்பாட்டின் அடையாளமான ரோஜா முத்தையா ஆராய்ச்சி நூலகம் 1994ஆம் ஆண்டு முதல் செயல்பட்டு வருகிறது. 5 லட்சம் ஆவணங்களை கொண்ட இந்த நூலகம் தமிழ் அறிவுலகத்திற்கு தனது பங்களிப்பை செய்து வருகிறது. இப்போது தமிழ்ச் சமூகம் பெருமிதம் கொள்ளத்தக்க பண்பாட்டு மையமாக செயல்படும் வகையில் தமிழ் அறிவு வளாகத்தை உருவாக்க உள்ளது. தமிழின் தொன்மையையும் வரலாற்று வளத்தையும் உலகம் அறிந்து கொள்ள உதவும் ஒரு பண்பாட்டு தளமாக இந்த வளாகம் இயங்கும். சென்னை தரமணி மைய தொழில்நுட்ப பயிலக வளாகத்தில் தமிழ்நாடு அரசு பள்ளிக் கல்வித்துறையும் உயர்கல்வித்துறையும் வழங்கிய 30,000 சதுர அடி நிலத்தில் தமிழ் அறிவு வளாகம் உருவாக்கப்பட உள்ளது. ஆகப்பெரிய தமிழ் ஆளுமைகளின் நூல் சேகரிப்புகள் அடங்கிய நவீன நூலகம் இதன் மையமாக இருக்கும். அறிஞர்கள், ஆய்வாளர்கள் தங்கி ஆய்வு செய்வதற்கான வசதிகளும், சிந்துவெளி ஆய்வு மையம் மற்றும் பொதுவியல் ஆய்வு மையம் ஆகியவற்றிற்கான ஆராய்ச்சி வசதிகள், பண்பாட்டு உரையாடல் வழியாக நவீன வசதிகள் கொண்ட ஒரு கலையரங்கம், வகுப்பறைகள் உருவாக்கப்படும். இத்துடன் நிரந்தர அச்சு பண்பாடு அருங்காட்சியகமும் சிந்துவெளி பொருள் விளக்க கூடமும் அமைக்கப்படும். தமிழ் அறிவு வளாக கட்டுமானப் பணிகள் ஜூலை 2025ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டு 18 மாதங்களுக்குள் கட்ட ரூபாய் 40 கோடி செலவில் முடிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த கட்டுமான திட்டம் தமிழ்கூறும் நல்லுலகத்தின், தமிழ்நாட்டு அரசின், தமிழ் சார்ந்த அமைப்புகளின், புரவலர்களின் உதவியுடன் முன்னெடுக்கப்படுகிறது.